வணக்கம். மருதாணி விரும்பாத பெண்களே கிடையாது. சில பெண்களுக்கு மருதாணி வச்சா ஒத்துக்காது. அதனால சிலர் வந்துட்டு அதை விரும்ப மாட்டாங்க. சில பேருக்கு மருதாணி வச்சாங்க அப்படின்னு சொன்னால் கை கால் வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, மதுரை மருதாணி வைக்கும்போது ரெடிமேடு ரெடிமேடு கோன்னாலும் நம்ம மருதாணி வைக்கிறதுனாலும் கடுகு எண்ணெயை வந்துட்டு கையில் நல்லா தேய்ச்சிட்டு உள்ளங்கையில் கொஞ்சம் தைலம், கழுத்து நரம்பில் கொஞ்சம் தைலம், அப்புறம் அந்த மாதிரியே ஒவ்வொரு ஜாயிண்ட், கை கை கட்டு, கை மணிக்கட்டு, முழங்கை, இந்த மாதிரி எல்லாம் ஜாயிண்ட்டில் வந்துட்டு தைலம் போட்டுக்கணும். இந்த மாதிரி செய்கிறதுனால என்னென்னா ஜலதோஷம் பிடிக்கிறது கம்மியாகும். மருதாணியை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருந்தா போதும். மருதாணி காஞ்சதும் அதை எடுக்கிறதுக்கு உடனே தண்ணீர் போட்டு கழுவாமல் ஒரு பட்டர் நைஃப் வச்சுட்டு அப்படியே வலிச்சு எடுக்கணும். கையை வந்துட்டு கழுவணுங்கிறது இல்லை. கேஸ் அடுப்பை பற்ற வச்சுட்டு குளிர் காயிற மாதிரி கையை கட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் தைலம் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் தடவுனாங்க அப்படின்னு சொன்னால் மூன்று மணி நேரத்துக்கு கைகள் கழுவாமல் இருந்தால் போதும். மருதாணி வந்துட்டு நல்லா சிவப்பாக பிடிக்கும். கடுகு எண்ணெய்க்கு பதிலாக ஊறுகாய் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். பட் என்னென்னா அவங்களுக்கு சளியும் பிடிக்காது, மருதாணி கைகளில் நல்லா சிவப்பாகவும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.